மனித உருவ ரோபாட்டிக்ஸின் வணிகமயமாக்கலை நோக்கிய ஒரு முக்கிய படியாக, சீனா உலகின் முதல் 4S என்ற ரோபோ கடையை பெய்ஜிங்கின் யிசுவாங்கில் தொடங்கியுள்ளது. 5 நாட்கள் நடைபெற்ற 2025 உலக ரோபோ மாநாட்டில் திறக்கப்பட்ட இந்த ரோபோ மாலில் 40க்கும் மேற்பட்ட உள்நாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து வீட்டு உதவியாளர்கள், மனிதனைப் போன்ற உருவங்கள் மற்றும் செல்லப்பிராணிகள் உட்பட 100க்கும் மேற்பட்ட இயந்திரங்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. 4000 சதுர மீட்டருக்கும் அதிகமான பரப்பளவில் அமைந்துள்ள 4 மாடி ரோபோ மால் 7 முக்கிய பிரிவுகளையும் 50க்கும் மேற்பட்ட ரோபோ பிராண்டுகளையும் கொண்டுள்ளது. இது கார் துறையின் 4S மாதிரியை அடிப்படையாகக் கொண்டது. விற்பனை, சேவை, உதிரி பாகங்கள் மற்றும் ஆய்வுகள் என ஒரே இடத்தில் ரோபோட்டிக் சேவை மையமாக செயல்படுகிறது. இது நோயறிதல், பராமரிப்பு, பயனர் கருத்து மற்றும் வணிகங்களுக்கு ஏற்ப வாய்ப்புகளை கூட வழங்குகிறது. இந்த மாலில் பார்வையாளர்கள் பல்வேறு வகையான ரோபோக்களை காணலாம். அதாவது இந்த ரோபோ மாலுக்கு செல்பவர்கள் ரோபோட்டிக் தீம் ரெஸ்டாரண்டில் சில ரோபோக்கள் சமைக்க, சில ரோபோக்கள் பரிமாற, சாப்பிட்டபடியே ரோபோக்களின் ராக் இசைக்கச்சேரியை கேட்கலாம். குழுவாக நடனமாடும் ரோபோக்களைக் கண்டு ரசிக்கலாம். சிறிய ரக ரோபோ நாயுடனும் செஸ் விளையாடும் ரோபோக்களுடனும் விளையாடலாம். ஃபார் அட்டெண்டர் கூட ரோபோதான் என்றால் வளர்ச்சி எந்தளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள்.